Hello guys, welcome back to RaYaRa's vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே ஒரு இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் செஞ்சிடலாமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து மாங்காவை எடுத்துக்கோங்க. நான் ஒரு மாங்காய் மீடியம் சைஸ் மாங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாணலியில் கடுகும் வெந்தயத்தையும் நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுட்டு நான் அந்த பவுடரை இந்த மாங்காயில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா தேவைக்கு ரெட் சில்லி பவுடரும் சால்ட் ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ரொம்ப அதிகமாக காரம் சேர்க்காதீங்க. லைட்டாக க காஷ்மீரி மிளகாத்தூளே போதுமானது. நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஆயிலை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் சூடு பண்ணதை நம்ம இந்த மாங்காய் கலவையில் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் உங்கள் தேவைக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். இது வந்து தயிர் சாப்பாடுக்கு, பால் சாப்பாடுக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் மாங்காய் ஊறுகாய். இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ராயரா வாகையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.